இறைபற்றில் வளர. ஆண்டவரே, எங்களுக்கு வலிமையான நகரை தந்திருக்கிறீர். எங்களுக்காக நீர் கொத்தளங்களை அமைத்துள்ளீர். ஆண்டவரே, உம்மீது என்றென்றும் நம்பிக்கை கொண்டுள்ளோம். ஆண்டவரே, நீரே எங்கள் கற்பாறை. உயரத்தில் வாழ்வோரை தாழ்த்துபவர் நீரே. வானுயர உயர்ந்த நகரங்களை தகர்ப்பவர் நீரே. நீர் நேர்மையாளர்களின் வழியை செம்மையாக்குகிறீர். ஆண்டவரே, உமது நீதியின் நெறியில் நடந்து உமக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். உமது பெயர் எமக்கு இன்பமாயுள்ளது. எமது மனம் இரவில் உம்மை நாடுகின்றது. எமக்குள் இருக்கும் ஆவி ஏக்கத்தோடு உம்மை தேடுகின்றது. ஆண்டவரே, நிறைவாழ்வை நீர் எமக்கு உரித்தாக்குபவர். எங்கள் செயல்கள் அனைத்தையும் நீரே எங்களுக்காகச் செய்தருளும். ஆமேன்.